அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழுல இருந்து இருபத்தி ஒன்பது வரை வசனங்களை வாசிங்க. அங்க அப்போஸ்தலர்கள் தங்களை வாழ்க்கை அர்ப்பணிக்கக்கூடியதான ஒரு காரியம் இருக்கு, வாசிங்க.
அப்பொழுது ஒருவன் வந்து, இதோ நீங்கள் காவலில் வைத்த மனுஷர் தேவாலயத்திலே நின்று ஜனங்களுக்கு போதகம் பண்ணுகிறார்கள் என்று அவர்களுக்கு அறிவித்தான்.
ம் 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 ம்
உடனே சேனை தலைவன் சேவகரோடே கூட போய் ஜனங்கள் கல்லெறிவார்கள் என்று பயந்ததினால் பலவந்தம் பண்ணாமல் அவர்களை அழைத்து கொண்டு வந்தான். அப்படி அவர்களை அழைத்து கொண்டு வந்து ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக நிறுத்தினார்கள். அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவர்களை நோக்கி, நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ணக்கூடாது என்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாய் கட்டளையிடவில்லையா? அப்படி இருந்தும் இதோ எருசலேமை உங்கள் போதகத்தினாலே நிரப்பி அந்த மனுஷனுடைய இரத்தப்பழியை எங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்றிருக்கிறீர்கள் என்று சொன்னான். அதற்கு பேதுரும் மற்ற அப்போஸ்தலரும், மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாயிருக்கிறது.
போதும். முப்பத்தி மூன்றாவது வசனம் வாசிங்க.
அதை அவர்கள் கேட்டபொழுது மூர்க்கமடைந்து அவர்களை கொலை செய்யும்படிக்கு யோசனை பண்ணினார்கள்.
பாருங்க, நாட்கள் போன பிறகு என்ன, யோவான் அப்போஸ்தலரை மட்டும்தான் கொல்ல முடியல, மீதி எல்லாரையும் அவங்க பிளான் பண்ண போல கொலையும் செய்துட்டாங்க. கொலையும் செய்துட்டாங்க, எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. ஆனா எது முக்கியம்? இயேசுவை மறுதலிக்கல, இயேசுங்கிற நாமத்தை மறுதலிக்கல, விசுவாசத்தை மறுதலிக்கல. கூடி போனா என்ன செய்வீங்க? அடிப்பீங்க. கூடி போனா என்ன செய்வீங்க? கொல்லுவீங்க. செய்துட்டு போங்க. ஆனா அந்த இடத்துல அவங்க செத்தவங்களா இல்ல. அதான் சொல்றேன், சூழ்நிலையில நிறைய விசுவாசிகள் விழ காரணம் என்ன? சூழ்நிலையில, சூழ்நிலை, சூழ்நிலையில. ஆனா இதான் சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில நம்ம என்ன நினைச்சுவோம்? எனக்கு அவரை தெரியாதுன்ற. இந்த சூழ்நிலையில ஜீவன் உள்ளவங்களா இருக்காங்க. இயேசுவினுடைய ஜீவனை உடையவர்களா இருந்து இயேசுவுக்கு தங்களை, தங்களுடைய சரீரத்தை ஜீவபலியாக ஒப்பு கொடுக்கிறாங்க. அதான் முக்கியம். இதான் ஜீவபலியாக ஒப்பு கொடுக்கிறது. அதன் பிறகு எனக்கு நிலைமை எனக்கு தெரியாது, ஆனா இயேசுவை நான் மறுதலிக்க மாட்டேன், இயேசுங்கிற நாமத்தை மறுதலிக்க மாட்டேன், என்ன ஆனாலும் சரி. அதான் அனுபவம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகம் பதினான்காவது அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒன்று வரைக்கும் வசனங்களை வாசிங்க. அங்க பவுல் அப்போஸ்தலருடைய அனுபவம் சொல்லப்பட்டு வாசிங்க.
பின்பு அந்தியோகியாவிலும் இகோனியாவிலும் இருந்து சில யூதர்கள் வந்து ஜனங்களுக்கு போதனை செய்து பவுலை கல்லெறிந்து அவன் மரித்து போனான் என்று எண்ணி அவனை பட்டணத்துக்கு வெளியிலே இழுத்து கொண்டு போனார்கள். அவர்கள் அவனை சூழ்ந்து நிற்கையில் அவன் எழுந்து பட்டணத்திற்குள் பிரவேசித்தான். மறுநாளில் பர்னபாவுடனே கூட தெர்பைக்கு புறப்பட்டு போனான். அந்த பட்டணத்தில் அவர்கள் சுவிசேஷத்தை பிரசங்கித்து அநேகரை சிஷ்
போதும். பாருங்க, இங்க என்ன ஜீவன் இருக்கு அவருக்குள்ள?
நான் இருக்கிற வரைக்கும், நான் சாகிற வரைக்கும் சுவிசேஷத்தை அறிவிப்பேன். என்ன ஜீவன் இருக்கு? தன்னை ஆண்டவருக்கு எப்படி ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தாரு? நான் சாகுற வரைக்கும், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் சுவிசேஷத்துக்காக பாடுபடுவேன். சுவிசேஷத்துக்காக நான் சாகவும் ரெடி. கல்லெறிப்படுது, இறந்தே போயிட்டாரு, தர தரன்னு இழுத்து வெளியே கொண்டு போடுறாங்க. பார்க்கறாங்க, இவர் எழும்பி நிற்கிறாரு. அடுத்து நம்ம என்ன செய்வோம்? அந்த ஜீவன் செத்து போகும். எந்த ஜீவன்? சுவிசேஷ ஊழியம் பண்றோமே அந்த ஜீவன் செத்து போகும். கல்லெறிப்பட்டாச்சு, செத்தாச்சு, எனக்கு ஆண்டவர் மறு ஒரு உயிர் இருந்திருக்காரு, ஸ்தோத்திர ஆண்டவரேன்னு சொல்லி வேற வழியை பார்த்துருவோம். அங்க என்ன ஜீவன் இருக்காது? சுவிசேஷத்திற்காக தன்னை பலியாக்கக்கூடியதான அந்த ஜீவன் இருக்காது. ஆனா பவுல் அப்போஸ்தலர்களுக்கு என்ன ஜீவன் இருந்துச்சு? சுவிசேஷத்திற்காக தான் எனக்கு மறுபடி உயிர் தந்திருக்கிறார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா.
சுவிசேஷத்திற்காக தான் எனக்கு மறுபடியும் உயிர் தந்திருக்கிறார்னு சொல்லி மறுபடியும் தன்னை பலியாக்குகிறார். மறுபடியும் தன்னை பலியாக்குகிறார். சுவிசேஷத்தை அறிவிக்கிறாரு, கடைசி தலை வெட்டப்பட்டு ஆளுக்கு காரியம் முறி. அதுதான் தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கிறது. உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒரு நோக்கத்தோட ஓடுறது. உயிரோட இருக்கிற வரைக்கும் தேவனுக்காக ஓடுறது. உயிரோட இருக்கிற வரைக்கும் தேவ சித்தம் செய்வதற்காகவே ஓடுறது. உயிரோட இருக்கிற வரைக்கும் அவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்தே ஓடுறது. ஜீவன் இருக்கிற வரைக்கும் நல்ல போராட்டத்தை மேற்கொண்டு போராடி நித்திய ஜீவனை நோக்கி, அந்த ஜீவ கிரீடத்தை நோக்கி ஓடக்கூடியதான ஒரு ஓட்டம். அதான் ஜீவனோடு இருக்கக்கூடியதான தன்னை பலியாக்கி ஜீவனோடு இருக்க அனுபவம். எந்த ஒரு மனுஷனும் தன்னை பலியாக்காம அவனால் ஜீவனோடு இருக்க முடியாது. பலி ஆக்காம இருக்கிற வரைக்கும் உள்ள என்ன சுயம் கிரியை செய்யும், உள்ள என்ன செய்யும், ஆசை கிரியை செய்யும், தேவனுக்கு பிரியமில்லாத கிரியை செய்யும். அந்த மனுஷனால ஜீவ பலியாக இருக்கவே முடியாது, செத்தவனாகத்தான் இருக்க முடியும்.